Dinamalar மற்றும் சத்யா இணைந்து வழங்கும் வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான கண்காட்சி கோவை codisiya ஹாலில் பிரம்மாண்டமா துவங்கி இருக்குது. 15ஆம் தேதி தொடங்கி வரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 18ஆம் தேதி வரைக்கும் இந்த பொருட்காட்சியை நீங்க சந்தோஷமா வந்து பார்வையிடலாம். வீட்டுக்கு தேவையானதெல்லாம் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். மொத்தம் 300 ஸ்டால்கள் அமைச்சிருக்கிறாங்க.
தினமலர் பேப்பரில் பார்த்தோம், அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பார்த்தோம். இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க, ஃபேர் எல்லாம் போட்டிருக்காங்கன்னு. சரி ஓகேன்னு சொல்லி இங்கே வந்து பார்த்தோம். எங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்கள் எல்லாமே இருக்குது. எல்லாமே நல்லா நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்ற ஐட்டம் இருந்தாலும் சரி, பொரிக்கிற ஐட்டம் இருந்தாலும் சரி, மேஜிக் விளையாட்டு இதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எல்லாம் துணி வகைகள் எல்லாமே இருக்குது. ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல நமக்கு கிடைக்குது. அது மாதிரி இங்கே food ஸ்டாலும் பார்த்தோம், அங்கேயுமே ரொம்ப நல்லா இருக்குது. வெரைட்டிஸ் வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாமே கிடைக்குது. நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஒன் டே ஃபுல்லாக அங்கே என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அது மாதிரி நான் நிறைய இடத்துல போட்டால் நல்லாயிருக்கும்.
எல்லாமே நல்லா இருந்தது. முக்கியமா எது நல்லா இருந்ததுன்னா, அந்த சிறுதானியங்களை வச்சு நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி விற்கிறாங்க. அது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி நிறையா இருந்தது. கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது ஹோம் மேக்கர்ஸ்க்கு, ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நிறைய மில்லட் ஐட்டம்ஸ், இந்த சித்தா ஐட்டம்ஸ் இருக்குங்க இல்லையா, அதுதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ஒரே இடத்துல கிடைக்கிறதுனால எங்களுக்கு நல்லா சௌரியமா இருக்கு.
அதெல்லாம் நல்லா இருக்கு. துணி ப்ளஸ் மெட்டீரியல்ஸ் வாங்க இந்த கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு நாள் வந்து பார்த்துட்டு போகலாம், நல்லா இருக்கு.
நான் எக்ஸ்போக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5-6 டைம்ஸ் மேலே வந்திருக்கேன். வந்தால் டிஷர்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இங்கே அப்படியே பார்த்துட்டு.
ஃபேமிலிக்கு இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க? ஃபேமிலி
இல்லை, வந்தால் அப்போ எப்பயுமே வர்றப்பெல்லாம் ஏதோ ஒன்று வாங்கிட்டு தான் போகிறோம். ஒரு தடவை ஹோம் அப்ளைன்சஸ் ஃபுல்லாக வீடு கட்டினப்போ இங்கே தான் வந்து எல்லாமே purchase பண்ணுவோம் ஓரளவுக்கு.
பர்ச்சேஸுங்கிறத தாண்டி ஒரு வீக்கெண்டு கோயம்புத்தூருக்கு இப்படி வந்து.
வீக்கெண்ட் கெட்டவே நல்லா டைம் பாஸ் ஆகும். ஒரு வந்தோம்னா ஒரு 3-4 ஹவர்ஸ் நல்லா ஜாலியாக இருக்கும்.
நான் வந்து நிறையா க்ராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்தோம். நிறைய நெக்ஸ்ட் வீக் என்னோட பர்த்டே, அதுக்கெல்லாம் நிறையா திங்ஸ் எல்லாம் வாங்கினோம். அதுக்கடுத்து நிறைய டிராயிங்ஸ்லாம் இருந்துச்சு, கார் அண்ட் பைக்லாம் நிறையா இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்தோம்.
நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த 12D cinema அப்படிங்கிறத வந்து ஒரு ட்ரக்கில் கொண்டு வந்திருக்கோம். நார்மலாக நம்மளாம் அந்த 3D படம் தேட்டரில் பார்த்துருப்போம் கண்ணாடியெல்லாம் போட்டு. அந்த 3Dயை 12Dயை சிமுலேட் பண்ணி ஒரு ட்ரக்குக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து எப்படி அது இது இருக்கும்னா, ஒரு ரோலர் கோஸ்டரில் நம்ம போயிருப்போம். ஆக்சுவலாக ஃபேண்டசி பார்க்கில் ரோலர் கோஸ்டரில் போவோம். ஆக்சுவலாக இது அதே மாதிரி ரோலர் கோஸ்டர் டைப்பில் ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போனால் எப்படி இருக்கும், ஒரு டெசர்ட்குள்ளே போனால் எப்படி இருக்கும், ஒரு சீக்குள்ளே போனால் எப்படி இருக்குங்கிற மாதிரி டிஃப்ரெண்ட் சிமுலேஷன் நம்ம பண்ணி வச்சிருக்கோம். ஆக்சுவலாக குழந்தைகள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுமே பார்க்குற மாதிரி இருக்கும்.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருந்துச்சு. கொஞ்சம் நடுவுல பயமா இருந்துச்சு. பட் ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பரா இருந்துச்சு.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். இது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப ரியலிஸ்டிக்காக சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணோம்.
தினமலர் பேப்பர் ரெகுலராக வாங்குவேன். அதில் பார்த்தேன். சரி, பார்த்துட்டு வருவோம்னு பார்த்தேன். எல்லாத்தையும் விட எனக்கு சொல்கிறேன்னு உங்கள் தினமலருங்கிறதுக்காக சொல்ல, சுதந்திர தினத்தை ஒட்டி போட்டதுனால அந்த stall it's impressive, very very much impressive. அது தவிர இந்த வெரைட்டி ஆஃப் இந்த மில்லட்டு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Really super. But ஆனால் நாளையோட முடியுதுங்கிறாங்க. பசங்களுக்கு மண்டே தான் எக்ஸாம்ஸ்லாம் வரிசையாக ஒரு ஸ்கூலாக ஆரம்பிக்குது. பசங்க என்ஜாய் பண்ண முடியாது. அந்த ஒரு ஒன்று நிகழ்வு நாளைக்கு வந்தால் தான் உண்டு. அந்த மாதிரி இருக்குது. Really super. இது மாதிரி நீங்கள் திருநெல்வேலிலையும் பண்ணால் will be happy.
Furnitures இதெல்லாம் பார்த்தோம். இந்த மில்லட்ஸ் இதெல்லாம் ஒரே இடத்துல இருக்கறனால எல்லா நாளுக்கும் சௌரியமா இருக்கு.
எல்லாமே நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் எல்லாமே ஃப்ரிட்ஜு எல்லாமே காமிச்சாங்க. செகண்ட் திங் ட்ரெஸ் நாங்கள் நிறைய purchase பண்ணோம். அப்புறம் கிச்சன் ஐட்டம்ஸ் எதெல்லாம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ எல்லாமே purchase பண்ணோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடுல இருந்தது. நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். எல்லாருமே ஃபேமிலியோட கொஞ்சம் என்ஜாய் பண்ணோம். பட் டே நல்லா போச்சு.
Thanks to Dinamalar.